ரம்ஜானை ஒட்டி தொடர் விடுமுறை காரணமாக கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. கள தகவலுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக், விவரம் என்ன?
நிச்சயமாக தேவபிரியன், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகமாகப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று ரம்ஜான் விடுமுறை மற்றும் தரைப்பகுதிகளில் நிலவும் வெப்பத்தை சமாளிக்கவும் சுற்றுலா பயணிகளின் வருகையானது காலை முதலே அதிகரித்து காணப்பட்டது. தொடர்ந்து நகர்ப்பகுதியில் கடும் போக்குவரத்து ஏற்பட்டு ஏரி சாலை, கலை, மூஞ்சிக்கல், கல்லறைமேடு, அப்சர்வேட்டரி உள்ளிட்ட பல்வேறு நகர்ப்பகுதிகளில் சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலாக நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்தபடி பயணம் சென்று வருகின்றன. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு உரிய செல்ல முடியாமல் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். இதனை மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தி மாற்றுச்சாலை விரைவில் அமைக்க வேண்டும் எனவும், விடுமுறை நாட்களில் கூடுதல் போக்குவரத்து காவலர்களை பணியில் அமர்த்தி போக்குவரத்து நெரிசல் ஏற்படா வண்ணம் நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை எழுந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி ஜாஃபர்.